இது வரைக்கும் மூன்றரை லட்சம் பாட்டில் வந்திருக்கு. இன்னும் அடுத்து இன்னும் ஒன்றரை லட்சம் பாட்டில் எடுத்துகிட்டு வரணும்.
எத்தனை லட்சம் பாட்டில் அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க? அண்ட் விஜய்க்காக பண்றீங்க, vijay மாநாட்டுக்காக பண்றீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது.
vijay பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, vijay பிடிக்குங்க.
vijay மாநாட்டுக்கு தான் நீங்க இறக்க போறீங்க அப்படின்றது உங்களுக்கு சொன்னதுமே உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ, நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் முதலே நைட்டும் பகலும் பார்க்காம நாங்கள் வண்டி எடுத்து வந்து இறக்கியிருக்கோங்க. ஆ, ஆமாம்.
எத்தனை பாட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க? இது வரைக்கும்
அஞ்சு லட்சம் பாட்டில் அஞ்சு லட்சம் பாட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
அஞ்சு லட்சம் பாட்டில் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆ, கொடுத்துருக்காங்க.
எத்தனை இறக்கிருக்கீங்க?
நாங்கள் ஒரு மூன்றரை லட்சம் பாட்டில் இறக்கிட்டோங்க.
ஸோ கஷ்டப்பட்டு இப்போ இரவும் பகலுமா உழைக்கிறது வந்து விஜய்க்காக அப்படின்றப்ப சந்தோஷமா இருக்கா?
ஆ, சந்தோஷமாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம்.
அவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? சப்போர்ட் பண்ணுவீங்களா நீங்க?
ஆ, சப்போர்ட் பண்ணுவேண்ணே. என் ஓட்டு விஜய்க்கு தானே.
ஏன்? அப்படியா?
ஆ, ஆமாண்ணே.
என்ன காரணம்?
நான் முன்னாடி vijay ஃபேன்ண்ணே.
அப்படியா?
ஆ, ஆமாண்ணே.
மாநாட்டுல உங்களோட பங்களிப்பா ஒரு தண்ணி பாட்டில்கள் இருக்கு அப்படின்றதுக்காக அவர் அவருக்கு தெரியற வரைக்கும் சந்தோஷமா இருக்கீங்க.
நான் வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து பாட்டில் வந்திருக்கேண்ணே. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, பாட்டில்ல vijay பொருந்து புகைப்படம் பொருந்திய ஒரு விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் எப்படி இவங்களே கொடுத்தாங்களா? இந்த மாதிரி வேணும்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆ, இந்த மாதிரி வேணும்னு சொல்லி ஆர்டர் போட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போ போட்டு கொடுத்துருக்காங்கண்ணே கம்பெனியில்.
எல்லார் கையிலயும் vijay தண்ணியாவே இருப்பாரு.
ஆ, ஆமாண்ணே. எல்லார் கையிலையும் vijay தனியாகவே இருப்பார்.
மாநாட்டுல நம்ம தண்ணி பாட்டில் கொடுக்குறோம் அப்படின்றது சந்தோஷமா இருக்கா?
ஆ, அதெல்லாம் சந்தோஷம் தானே. அண்ணன் சொன்ன மாதிரி தான், நைட்டும் பகலும் பார்க்காம வந்து லோடு இறக்கிறோம் செய்கிறோம். சந்தோஷமாக தானே இருக்குது.
வீட்டுல என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி நான் vijay மாநாட்டுக்கு போறேன், நான் தண்ணி பாட்டில்லாம் நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருந்தது? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க சம் சந்தோஷப்பட்டாங்கண்ணே. அவங்க ப பார்த்து வேலை வர்றா, சரிடா வண்டியில் போயிட்டு வா.